மகாலய நாலாம் நாள் தர்ப்பணம் பவித்ரம் கூர்ச்சம் கட்டப்பில் தர்ப எள்ளு ஒரு சொம்பல ஜலம் பஞ்சபாதிர உத்தரணி தட்டை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிக்கணும் இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டு குடிக்கணும் இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டு குடிக்கணும் இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டு தட்டில் விட்டுருங்க కేశవ నారాయణ మాధవ గోవింద విష్ణు మధుసూదన త్రివిక్రమ వామన శ్రీధర ఋషికేష పద్మనాభ దామోదర శంకరిజన వాసుదేవా ప్రద్యుమ్ అనిరుద్ర పురుషోత్తమా మధోక్షయ నారసింహ అక్షుధ జనార్దన ఉపేంద్ర హరే హరి కృష్ణాయన

സചിവവർണം സദൃശം പ്രസന്നമേ വിഘ്നോന്ത വരണെച്ചു പ്രണവശ്യ പരബ്രഹ്മി പരമാത്മാദേവീ ഗായത്രിയോക അമൃതം ബ്രഹ്മ ഭൂസ്നോ ഇവിടെ കൈവച്ചക്കണോ വലുതോടെ കൈവച്ചക്കോ क्षमुर्द क्षय्वार पारवती परमेशर लक्ष्मीनारायण प्रीतत्म शीशुवाभ्या शोभने मुहूर्ते अभ्यब्रमण वै श्वेतपराहकल वहीसथ अष्टाविम अष्टाशति कलियुखे प्रथमबाधे जबुक्वीभे भारतवृषे बरदखंडे मेरो दक्षिण దిగ్భాగే సగాపే అష్న్నే వర్తమానైన చాంద్ర చౌరమానైన సత్యా శంభస్వరా స్వస్తిష్ే క్రోధీవరుఢనామ సంవత్సరే దక్షిణాయనే వరుడత కన్యామాసే కృష్ణపక్షే చతు్యాంపుణ్యో వాసరా వాసరస్థో స్థిరవాసరే அஹம் அஜ கிரே கையில ஒருத்தர் ஜல்லப்பட்டு தட்டில விட்டுருங்க மடக்கி வச்சிருந்த தர்பய போட்டுக்கோங்க பூனல் வலதகை புறமாகவே இருக்கட்டும் அப்படியே கட்டுப்பிரலில் மாட்டிக்கோங்க கை நீட்டு பிடிச்சுக்கோங்க ஜலம் எடுத்து விட்டுக்கணும் தேவான் தற்பயாமி தற்பையாமிதற்பையாமி தண்ணி விட்டுக்கோங்க தேவகனானாம் தற்பயாமி தர்பயாமி தேவகன புத்திரான் தற்பையாமி தற்பயாமதப்பையாமி தேவகன பௌத்ரான் தற்பயாமி தற்பயாமி பூத் தேவான் தர்பயாமி புபத் தேவான் தற்பயாமிதற்பையாமதற்பையாமி தேவான் தற்பயாமி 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 பூபுவசதேவான் தற்பயாமி தற்பயாமி தற்பயாமீர் பூனை மாலை மாதிரி போட்டுக்கோங்க அத்தனையாக பூனில் கையில் பிடிச்சிக்கோங்க கையை இப்படி பிடிச்சிக்கணும் ஜலம் விட்டுக்கோங்க ரிஷீனாம் தற்பயாமி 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 ரிஷிகனானாம் தற்பயாமி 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 ரிஷிகன பத்தியம் தற்பயாமி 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 விஷயபுத்தான் தப்பா தற்பே தப்பாமி விஷய பௌரான் தப்பையப்பாமி பூரிஹம் தப்பையப்பிவர் தப்பையப்பி சுவர் தப்பையப்பூர் தப்பையப்பூ தீப பிராச்சீனா வீதி வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க கழி இப்படி திருப்பி பிடிச்சுக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் பிதோ தற்பையாம திருப்பியாம தப்பியாமி பிதிரானாம் திருப்பியாம திருப்பியாம தப்பியாமி பிதன பக்தி தப்பையாம திருப்பியாம தப்பியாமி புத்திரான் திருப்பியாம திருப்பியாம திருப்பியாமி பிதன பௌத்திரான் திருப்பியாம திருப்பிய திருப்பியாமி பூவித்ரம் தப்பையாமதம் பயம் மதத் தயாமி புவவிதம் தர்ப்பையாமதத் தயாம தற்பயாமி சுவபித்ரம் தப்பையாமதத் தயாமுதப்பயாமி பூர்புவஸ் சுவவித்ரம் தற்பயாம தப்பையாமதர் பயாமி ஷர்வான் வித்ருகடானாம் தர்ப்பயாமிதத் தயாம தர்பயாமி தட்டில் கூர்ச்சதை வச்சுக்கோங்க அது மேல ரெண்டு கட்டப்பதில் நர்பி வச்சுக்கோங்க அது மேல ரெண்டு எல்லோ போட்டுக்கோங்க கூர்ச்சம்பம் ஆவிவேதிய வரதகி கட்ட பிரளால் பொண்ணல் பிடிச்சுக்கோங்க கட்டவல் திருப்பி பிடிச்சுக்கோங்க எல்லை கட்ட பிரளால் கோத்ரம் அப்பா வசூபி தப்பையா தற்போ பிதா அவங்க

मात्रस्य माधा पहिना पार्टी पेर वशुरो बिंदा प्यान दा प्यान मात्रस्य धाम ही अवंग मामिया रुद्रो बिंदा मात्रस्य प्रविधाम ही आदित्य सुरभानम दा प्यान दा இருக்கிற இல்ல எல்லாம் கையில போட்டுக்கோங்க எப்ப யார் யார் பேர் சொல்லுவாங்க எல்லா பேரையும் இன்னும் தங்கிட்டு சுவாமி தற்பயாமி சகிம் தற்பயாமி குரும் தற்பயாமி ஆச்சாரியம் தப்பையாமி வம்சத்திய சர்வே வசூருத்ர ஆதித்த சுருகம் தற்பயாமி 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 கையில இல்லாம கையில விக்கோங்க பூணல மாத மாதிரி போட்டுக்கோங்க பூணல விட்ட தண்ணீர் தொட்டு ரெண்டு கண்ணையும் துடச்சிக்கணும் ஏகேகாத்மா குளேகாதகா தே கிரண்டந்தோ மயாதத்தம் நிஷ்விட்யனோதகம் பூர்ணத்தை சரியா மாத்திக்கோங்க சபியினா கையில இருக்கிற பவித்தம் தட்டில இருக்க கூர்ச்சத்தம் முடிச்சு வந்து போட்டுருங்க பவித்ரே கூர்ச்சே விசுத்தியா கஷேமாய புனராஹவனாய எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்துல இருந்து மூணு பிரதட்சணம் பண்ணணும்

ಆಯಶೇವೇಂದ್ರಗೆ ಪ್ರದಿದಷ್ಟದಿ ನೆಲೆ ಸೌಖ್ಯಮಾ ಸಂತೋಷಮಾ ಮೋಹ ಆರೋಗ್ಯಮಾ ಕ್ಷಯ ಮಾರ್ಗಣ ಲೋಕಾ ಸಮತಾಸು ಕಿನೋಭವಂತೋ